கந்தர் அந்தாதி பாடல் எண் 81 முதல் 85 வரை. சிகாவலவன் பரிதப்பாடு செய்யுஞ்செவ் வேலவிலஞ் சிகாவல வன்பரி வூரார் மதனித் திலஞ்சலரா சிகாவல வன்பரி யங்கங் குழல்பெற்ற தேமொழிவஞ் சிகாவல வன்பரி யானல மன்றிலுந் தென்றலுமே. தென்றலை அம்பு புனைவார் குமார திமிரமுந்நீர்த் தென்றலை அம்பு மின்கோ மருக செழுமறைதேர் தென்றலை அம்பு சகபூ தரவெரி சிந்திமன்றல் தென்றலை அம்பு படுநெறி போயுயிர் தீர்க்கின்றதே. தீரா கமல சலிகித போக மெனத்தெளிந்துந் தீரா கமல மெனக்கரு தாததென் சேயவநூல் தீரா கமல குகரம் பொறுப்ப னெனத்திருக்கண் தீரா கமல மரவே கருகச் சிவந்தவனே. சிவசிவ சங்கர வேலா யுதத்தினை வஞ்சிகுறிஞ் சிவசிவ சங்கர வாமயில் வீர செகந்திருக்கண் சிவசிவ சங்கர மாவை யெனுந்திற லோய்பொறைவா சிவசிவ சங்கர மான்பட்ட வாவொளி சேர்ந்தபின்னே. சேர்ந்த மராத்துடர் தானவர் சேனையைத் தெண்டிரைக்கண் சேர்ந்த மராத்துடன் கொன்றசெவ் வேல திருமுடிமேற் சேர்ந்த மராத்துடர் அச்சூடி மைந்த திளைத்திளைத்தேன் சேர்ந்த மராத்துடர் இன்னாரி யென்னுமிச் சேறுபுக்கே.